ஐநா பாதுகாப்பு அவையில் காசாவில் போரை நிறுத்துவதற்கான தீர்மானத்தை தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தது அமெரிக்கா. சென்னையில் உடல்நலக்குறைவால் காலமான நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கரின் உடலுக்கு திரையுலகினர் திரண்டு வந்து அஞ்சலி. ரோபோ சங்கர் மறைவுக்கு பாமக தலைவர் anbumani ramadoss இரங்கல்- கவலைகளை மறந்து சிரிக்க வைத்தவர் என உருக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு எண்பது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் எண்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் விடுதலை போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியாருக்கு அமைக்கப்பட்டுள்ள சிலையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவில் பெய்த மழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி. பாசன பகுதிகளில் மழை பெய்வதால் மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக திறக்கப்படும் நீரின் அளவு ஒன்பதாயிரம் கன அடியாக குறைப்பு. தேனி மாவட்டம் குள்ளபுரத்தில் உள்ள அங்கன்வாடி கட்டட மேற்கூரை விழுந்ததால் அதிர்ச்சி. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய குழந்தைகள். சென்னை போரூர் மின்வாரிய அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்பு காவல்துறை நடத்திய ஆய்வில் கணக்கில் வராத இரண்டரை லட்சம் ரூபாய் பறிமுதல். ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி எட்டாக பதிவானதால் ஆழிப்பேரலை எச்சரிக்கை.